வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தான் என்ற ஆணவம் என்ற உறவில் தலை தூக்குகிறதோ அந்த உறவுகளில் அன்பும் உண்மையும் அரவணைப்பும் சகிப்புத்தன்மையும் இல்லாமல் போய்விடும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களை, ஷேர் பண்ணிக்கோங்க. ஒருவர் மீது கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்காதீர்கள். நம்பிக்கை உடையும் போது உள்ளமும் உடையும். போலியான உறவுகள் எப்போதும் உங்களுக்கு உதவுவது போல் தெரியும். ஆனால் உண்மையில் அவர்கள் உங்களுக்கு மனதார உதவ ஒருபோதும் விரும்புவதில்லை. ஷேர் பண்ணிக்கோங்க மக்களை. இந்த உலகில் மிகவும் நல்லவர்கள் தான் முட்டாளாகி விடுகின்றனர். முகத்தில் முகமூடி அணிந்திருப்பவர்கள். பொறுத்தவர்களை தேடி போகாதீர்கள். விலகி வைத்தவர்களை பின் தொடராதீர்கள். நாடகம் ஆடியவர்களை நோகடிக்காதீர்கள். ஒதுக்கி வைத்தவர்களை சேர நினைக்காதீர்கள். காலம் அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும். எதற்காகவும் கூட இருப்பவர்களை அழ வைக்காதீர்கள். தேவைப்படும் போது மட்டுமே வந்து பேசுபவர்களின் தேவையை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது எந்த விதத்திலும் அவசியமில்லை. ஒருவரின் தேவையை பொறுத்தே உங்களோடு உறவாடும் நேரம் நிர்ணயிக்கப்படுகிறது. தேவைகள் குறைய குறைய தேடல்களும் நேரங்களும் குறைந்து போகிறது. சுயநலமாக இருந்தால் சந்தோஷம் இருக்கும் என்று இந்த காலத்தில் நம்ப வைத்து ஒரு விடுகிறது நாம் உறவினர்களின் பழக்க வழக்கங்கள். எல்லோரையும் புரிந்து கொள்ளும் அளவிற்கு நாம் யாருடைய மனமும் பக்குவப்படவில்லை. ஆனால் நம் மனம் எவ்வளவு பக்குவப்பட்டாலும் ஒரு சிலருக்கு புரிந்து கொள்ள முடிவதும் இல்லை. யார் பேசினாலும் கேட்டுக்கொள். ஆனால் சிலரிடம் மட்டும் பேச்சு கொடு. எவர் துயரங்களையும் கேட்டுக்கொள். ஆனால் அறிவுரை மட்டும் கூறிவிடாதே. எனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்று சொன்னாலே கவலையும் பயமும் கட்டாயம் வரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லிப்பார், தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும்.
100 சொந்தக்காரங்க இருக்கலாம், ஆனால் கஷ்டமென்று ஒன்று வந்தால் தான் தெரியும் 100இல் எது அந்த உண்மையான ஒன்று என்று. யாரையாவது நீங்கள் தூக்கி வைத்து கொண்டாட நினைத்தால் அது குழந்தையாக மட்டும் இருக்கட்டும். பாரமும் இருக்காது, துரோகமும் இருக்காது. உண்மைகள் எப்போதும் நிராகரிக்கப்படும், வெறுக்கப்படும், மறைக்கப்படும். ஆனால் நிச்சயம் ஒரு நாள் வெளிப்படும். சில மனிதர்களிடம் சற்று விலகி இருக்க பழகு. நட்சத்திரங்கள் கூட நெடுந்தொலைவில் இருந்தால்தான் அழகு. ஒருபோதும் எவரிடமும் உன்னை பற்றி விளக்கம் கூறாதே. ஏனென்றால் உன்னை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உன்னை வெறுக்கும் ஒருவர் அதை நம்பப் போவதில்லை. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.